காதலர் தினத்தை கொண்டாட யாழ்ப்பாணம் செல்ல மறுத்த காதலி, காதலனின் விபரீத முடிவு. காதலர் தினத்தை கொண்டாட யாழ்ப்பாணம் செல்ல தனது காதலி விரும்பாததால் மனமுடைந்த கிளிநொச்சியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் நேற்று கிணற்றில் குதித்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். கிளிநொச்சி தர்மபுரம் அம்பலப்பொக்கனை பகுதியைச் சேர்ந்த வர்ண குலராசா பிரதீபன் என்ற இருபத்தொன்பது வயதுடைய இளைஞர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த வருடம் காதலர் தினத்தை கொண்டாடுவதற்காக யாழ்ப்பாணம் சென்று வர அவர் தனது காதலியை பலமுறை கேட்டிருந்தார். ஆனால் அந்த பெண் அதற்கு சம்மதிக்கவில்லை. அந்த இளைஞன் பலமுறை வற்புறுத்தியதால் அந்த பெண் இளைஞன் மீது கோபமடைந்துள்ளார். இதனால் அந்த இளைஞன் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். சம்பவம் நடந்த நாளில் அந்த இளைஞன் தனது காதலிக்கு பலமுறை தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டதாகவும், ஆனால் அவர் பதிலளிக்காமல் தொலைபேசி இணைப்பை துண்டித்து விட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் மன உளைச்சலுக்குள்ளான இளைஞர் கிணற்றில் குதித்து உயிரை மாய்த்துள்ளார். கிணற்றிலிருந்து இளைஞனின் உடலை தர்மபுரம் காவல்துறையினர் மீட்டு பிரேத பரிசோதனைக்கென சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.